இருக்கு?
லைஃப்.
லைஃப் இருக்கு.
லைஃப் இருக்கு.
அதே மாதிரி ஆண்டவர் நமக்கு தந்த வார்த்தையில என்ன இருக்குன்னா லைஃப் இருக்கு.
லைஃப் இருக்கு.
வாழ்கிற வார்த்தை தந்திருக்கிறாரு, நம்மளை வாழ வைக்காம விடாது.
விடாது.
வாழ்வு தரும் வார்த்தை நம்மளை வாழ வைக்காம விடாது.
விடாது. விடாது. ஹல்லேலூயா.
எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க. Words that still life.
Life. ஹல்லேலூயா.
உங்க அப்பாவுக்கு கொடுத்த வார்த்தையோட இன்னும் ஸ்டில் லைவா இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட தேவன் பேசின வார்த்தை ஸ்டில் லைவ்ல இருக்கு.
லைவ்ல இருக்கு.
அந்த கிரியை நடத்தி முடிக்கிற வரைக்கும் அது லைவ்ல தான் இருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோ நான் நாமத்தை அறிஞ்சிருக்கிறேன் மட்டும் இல்ல, அவர் எனக்கு தந்த வார்த்தையை பெற்றிருக்கிறவனும் கூட தோற்று போறதே இல்லை.
பெற்றிருக்கிறவனும் கூட
அது நீங்க தோற்று போயிருவனா, ஜெயிச்சிருவனா, நின்னுருவனா, ஓடிருவனா, செஞ்சிருவனா, இந்த கவலை எல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
எஸ்.
உங்களுக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவர் தந்த வார்த்தையை நீங்க வாங்கி இருக்கிறீங்க.
எஸ்.
அவர் கொடுத்த வார்த்தை, வார்த்தையை பெற்ற ஊழியன் நீங்க, வார்த்தையை பெற்ற ஜனம் நீங்களும் நானும்.
ஆமென்.
வார்த்தையை பெற்றதுனாலதான் இந்த ஊழியம்.
எஸ்.
அப்ப நாம தரிக்கப்பட்டவன் மட்டும் இல்ல,
அவருடைய வார்த்தையை பெற்றவன் கூட.
வார்த்தையை பெற்றவனும் கூட. என் இருளை வெளிச்சமாக்குவார்.
ஆமென்.
என்னை ஆண்டவர் வெளிச்சம் கொடுக்கிற விளக்காக மாற்றுவார்.
மாற்றுவார். மாற்றுவார்.
என் அரிக்கட்டு நிமிர்ந்து
எப்போதும் நிற்கும். ஹல்லேலூயா. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.
தோல்வியென நான் தோற்று
ஹல்லேலூயா.
அபிஷேகம்
எனக்குள்ளே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே, தேவ அபிஷேகம் எனக்குள்ளே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே.
ஆடி பாடி அபிஷேகம் ஆடி பாடி
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
அல்லேலூயோடு இருப்பதின எப்போதும் நாமந்தரிக்கப்பட்டவன், வார்த்தையை பெற்றவன் என்னாலும்.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.